Hello friends, welcome to four special kitchen. நம்ம இன்னைக்கு ஃபைவ் மினிட்ஸில் செய்யக்கூடிய, அதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச இப்பி நூடுல்ஸ் செய்ய போகிறோங்க. இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்களா இருந்தால் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு ரெண்டு இப்பி நூடுல்ஸ் பாக்கெட் எடுத்திருக்கேன். இதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேங்க. இப்போ நான் செய்யக்கூடிய அளவுகளெல்லாம் ரெண்டு இப்பி நூடுல்ஸ் பாக்கெட்டுக்கு அளவாக தான் போட போகிறேன். இந்த பாக்கெட்டுக்குள்ளே ரெண்டு பொடி பாக்கெட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேங்க. முட்டை பொரியல் மாதிரி செஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு இந்த மாதிரி கலரி எடுத்து வச்சுக்கணும். பாருங்கள், நான் ரெடி பண்ணிட்டேன். இதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இதே கடாயிலேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிட்டு ஆயில் ஹீட்டான பிறகு கொஞ்சமாக கடுகு போட்டு பொரிய விட்டுக்கலாம். இது கூட பத்து சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கிறேங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ரெண்டு பீன்ஸு, ஒரு மீடியம் சைஸில் ஒரு கேரட்டு, அதுவும் பொடி பொடியாக நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. நான் இன்றைக்கி பீன்ஸ் கேரட் போடாதையே செய்ய போகிறேன். வெங்காயம் வதங்கின பிறகு தண்ணி ஊற்றிக்கிறேங்க. ஒரு பாக்கெட்டுக்கு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி. நான் ரெண்டு பாக்கெட் போட்டதுனால நாலு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ பாக்கெட்டுக்குள்ளே இருக்கிற பொடியை ரெண்டையும் போட்டுக்கிறேன். இதுலேயே உப்பு காரம் ரெண்டுமே இருக்குங்க. நம்ம எக்ஸ்ட்ரா காரம் எதுவும் போட தேவையில்லை. உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிங்க. இது நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம இப்பியை உள்ளே போட்டுடலாம். இதை வந்து ரொம்ப பொடி பண்ணி போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ரெண்டாக மூணாக கட் பண்ணி போட்டிங்கன்னா போதும். இப்போ இது போட்ட பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு ட்ரை ஆகிடுங்க. நூடுல்ஸ் நல்லா வேகணும். அதுக்காக தான் ஒரு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்து பார்த்துடலாம். பாருங்கள், தண்ணி நல்லா குறைஞ்சிருக்கு, நூடுல்ஸும் நல்லா வெந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறி விட்டிங்கன்னா கொஞ்சம் இருக்கிற தண்ணியும் குறைஞ்சிடும். பாருங்கள், இந்த டைமில் நம்ம ஏற்கனவே முட்டை வறுத்து எடுத்து வச்சுருக்கிறோம். அதையும் இது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். முட்டை தண்ணியில் உடச்சி ஊற்றுறத விட இந்த மாதிரி வறுத்து போட்டிங்கன்னா நூடுல்ஸ் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இது கூட பீன்ஸ், கேரட், பச்சை பட்டாணி இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து செஞ்சீங்கன்னா அதுவும் கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லாத டைமில் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இதுவுமே ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகளுக்கு நூடுல்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். பிடிக்காத குழந்தைகளே யாரும் இருக்க மாட்டாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி இப்பி நூடுல்ஸ் செய்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் ஃபோர் ஸ்பெஷல் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்குங்க. மீண்டும் ஒரு சூப்பரான ரெசிபியுடன் வரேன். Thanks for வாட்சிங்.